Thoothukudi மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ளது தேக்கன்குளம். இந்த பகுதியை சேர்ந்த ராமசாமி என்பவரது மகன் பச்சைமால். இவரது தோட்டத்தில் உள்ள ஒரு சொகுசு வாகனத்தில் gutka மற்றும் புகையிலை பொருட்களை மூட்டை மூட்டையாக பதுக்கி வைத்துள்ளார் என மாவட்ட எஸ் பி பாலாஜி சரவணனுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் தூத்துக்குடி மாவட்ட குற்றப்பிரிவு எஸ் ஐ ரவிக்குமார் தலைமையிலான போலீசார் தேக்கன்குளம் பகுதியில் உள்ள பச்சைமாலின் தோட்டத்தில் திடீர் சோதனை நடத்தினர். இதில் பச்சைமாலின் காரில் மூட்டை மூட்டையாக புகையிலை மற்றும் gutka பொருட்கள் பதுக்கி வைத்திருந்ததை போலீசார் கண்டுபிடித்தனர். இதனைத் தொடர்ந்து பச்சைமாலை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவரிடமிருந்த ஐம்பத்தி ஐந்து கிலோ gutka, மூன்று செல்போன்கள், ஒன்று புள்ளி ஐம்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் பணம், சொகுசு கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். பின்னர் பச்சைமாலை சாத்தான்குளம் அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனை செய்து திருச்செந்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.